ஹாய் சிலக்குடீஸ், welcome to devil queen army. நம்ம பார்க்குற வீடியோ தான் நம்ம சேலம் பனமரத்துப்பட்டியில் இருக்க பொங்கல் செலிப்ரேஷன் ஃபெஸ்டிவல். அதாவது இது ஃபெஸ்டிவல் மாதிரி ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ எங்கள் மாமா பொண்ணு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பயங்கரமாக ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ஒரு பொங்கல் டேவை வந்துட்டு நல்லா பிரம்மாண்டமாக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி பொங்கல் எல்லாம் ஒரு ஒன் ஃபிஃப்டி பொங்கல் இருக்கும். ஸோ கரும்பு மூணு கரும்பு வச்சு செங்கல், அதுக்கான பானை, அதுக்கு உள்ளே போகிற எக்ஸ்ட்ரா திங்ஸ், பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு ஒரு சாரியும் கொடுத்து பயங்கரமாக அந்த ஊரில் வந்துட்டு பாரம்பரியமாக இந்த பொங்கல் செலிப்ரேஷனை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா நம்ம சேலம் பனமரத்துப்பட்டிங்கிற ஊரில் தான். ஸோ இந்த செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஏரியா ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் ரோட்டில் வச்சு ஸோ அந்த வீதியே அந்த ரோடே ஒரு பெரிய ரோடையே மறைச்சு ஸோ நடுவில் வந்துட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணி அங்கங்கே வந்துட்டு பொங்கல் பானை வச்சு ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு டோக்கன் கொடுத்து ஸோ நீங்கள் வந்து இங்கே பொங்கல் வைக்கணுங்கிற மாதிரி சொல்லி ஸோ அவங்க எல்லாருமே இங்கே பயங்கரமாக பொங்கல் வச்சாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் வந்துட்டு சூப்பராக பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் பொங்கல் வச்சே முடிச்சுட்டாங்க. ஒரு சிலர் வந்துட்டு பொங்கல் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ஜாலியாகவும் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபெஸ்டிவல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ நாங்கள் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ரவுண்ட்ஸ் போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக பொங்கல் செலிப்ரேஷன், பாய்ஸ்லாம் அப்புறமா நிறைய வேஷ்டி ஷர்ட்டு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலில் லேடிஸு அப்புறம் பொண்ணுங்க நிறைய கேர்ள்ஸு எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு பாவாடை, ஸோ ஃப்ராகு அந்த மாதிரிலாம் போட்டு நிறைய ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட்லாம் வியர் பண்ணிவிட்டு ஸோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்குமா? ஸோ அந்த காலத்தில் நடந்தது சாரி அப்போ இருக்கிற ட்ரெடிஷ்னல் மாதிரியே இப்பயும் ஃபாலோ பண்ணுறாங்க ஒரு சில ஊர்லலாம். ஸோ அதே மாதிரி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் கேட்டதுமே எங்கள் மாமா பொண்ணு இந்த மாதிரிலாம் நடக்கும், நிறைய சமத்துவ பொங்கல்லாம் வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, அப்படி அது எப்படி இருக்கும்னு தெரியலையே, சரி நானும் வரேன் சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் ஒரு லேக் கிடச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வர ஆரம்பிச்சது தான் இந்த ஊருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொங்கல் வச்சு வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நிறைய பேர் பொங்கல் பொங்கி ஆரம்பிச்சிச்சு, வச்சு முடிச்சுட்டாங்க. சாமி எல்லாருமே ஒட்டுக்கா கும்பிட்டு அப்புறம் திருநீர் எடுத்துகிட்டு வந்து போட்டு பொங்கல் எல்லா பானையிலேருந்து இந்த ஊர் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஒரு பொங்கல் பானையுமே அங்கே இருக்க பொங்கல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு கரண்டி எடுத்து வச்சுப்பாங்களாம். சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் திருநீர் கொடுத்து அந்த திருநீர் எடுத்துகிட்டு ஒரு கரும்பை விட்டுட்டு மற்ற இருக்க ரெண்டு கரும்பையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்களாம். ஸோ இந்த கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அரிசி ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்துட்டு ஸ்பான்சரும் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு எவ்வளோ பே பண்ணியிருக்காங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ண மாதிரி எங்கள் மாமா பொண்ணு சொல்லியிருந்தா. ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணியுமே ஸோ அமௌண்ட் பத்தாதனால நிறைய பேர் ஸ்பான்சரும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வில்லேஜ் லைஃப் எல்லாமே மறக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு நல்ல மெமரிஸாகவும் இருக்கும். ஸோ எனக்கு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையவே ட்ரெடிஷ்னலான லுக் எல்லாமே நீங்களும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு பொங்கல் கூட விடாமல் எல்லா பொங்கலுக்குமே, அதாவது எல்லா ஒரு பொங்கல் பானையுமே எல்லாருமே வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருந்தேன். நிறைய பேர் முகம்லாம் தெரியாமல் இருக்கும். So sorry everyone. So நான் கேஷுவலாக அப்படியே நார்மலாக எடுத்தேன். எனக்கு வீடியோ போடணுங்கிற எண்ணத்துக்காக தான் எடுத்தேன். பட் எல்லாரோட ஃபேஸை காட்டினா ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காது. ஸோ அதனால தான் நான் வெறும் பொங்கல் வைக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போனேன். ஒரு சிலர் ஃபேஸ்லாம் தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் யாருக்காவது கஷ்டமாக இருந்தால் I'm so sorry. So அதாவது இந்த வீடியோவில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசியிருக்கேன். ஸோ இந்த அந்த ஊரில் இருக்கவங்க யாராச்சும் சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு நல்ல கமெண்ட் போடுங்க, சரியா? ஸோ யாரையாச்சும் வீடியோவில் போடாமல் விட்டுருந்தாலும் சாரி, அதே மாதிரி போட்டிருந்தாலும் சாரி, சரியா? ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இந்த பப்ளிக் ரியாக்ஷன்ஸ்லாம் பிடிக்காது. ஸோ ஃபேஸ் ரிவீல் பண்ணுறது, ஸோ நம்மள என்னோட வீடியோலாம் வரேன்னு ஒரு சிலருக்கெல்லாம் பிடிக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு நிறைய பேர் ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னு அவாய்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுலேயும் ஒரு சிலர் பேர்லாம் ஃபேஸ் ரிவீலாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, சரியா? ஸோ சப்போஸ் உங்களை ஹர்ட் பண்ண மாதிரி இப்போ ஏதாச்சும் பேசியிருந்தா சாரி கைஸ். ஸோ எனக்கு தோணுன மாதிரி நான் பேசியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், ஓகேவா? ஸோ எனிவேஸ் எல்லாருக்கும் இனிய ஹாப்பி பொங்கல் சொல்லுங்களா, இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே பொங்கல் வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Anyways thank you so much for வாட்சிங் செல்லக்லீஸ். Tata bye bye, love you all. இனி நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல், அதாவது இன்றைக்கி தான் மாட்டுப் பொங்கல், இது நேற்றெடுத்த வீடியோ. ஸோ மாட்டுப் பொங்கலை எங்கள் ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஊரில் ஒன்றுமே நடக்காது. ஸோ ஏதாச்சும் வீடியோ எடுத்து போகிறேன். டாடா கைஸ்.